ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 52. தர்மம் அர்த்தம் ச காமம் ச நிதராம் ச அனுபூர்வ ச பிரகலாதாய ஊச்சுது ராஜன் பரிஸ்ரித அவனதாய ச. Word by word meaning. தர்மம் பௌதிக கடமை, அர்த்தம் பொருளாதார முன்னேற்றம், ச மற்றும் காமம் புலன் இன்பம், ச மேலும் நிதராம் எப்போதும், ச கூட, அனுபூர்வச்ச வரிசை கிரமமாக, பிரகலாதாய பிரகலாதருக்கு, ஊச்சுது அவர்கள் கூறினர், ராஜன் அரசே, பரிஸ்ரித பணிவும், அவனதாய அடக்கமும், ச கூட. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சண்டனும் அமர்க்கனும் பௌதீக தர்மம், பொருளாதார முன்னேற்றம், புலன் இன்பம் ஆகியவற்றை பற்றி பணிவும் அடக்கமும் மிக்க பிரகலாத மகாராஜாவுக்கு இடையறாதும் வரிசை கிரமப்படியும் கற்பித்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனித சமுதாயத்திற்கு தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்ற 4 செயல்முறைகள் உள்ளது. அவை மோக்ஷத்தில் முடிவடைகின்றன. மனித சமுதாயம் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு சமய முறையை பின்பற்ற வேண்டும். மேலும் சமய அடிப்படையில் ஒருவன் தனது பொருளாதார நிலையை வளப்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இதனால் சமய சட்ட திட்டங்களுக்கேற்ப புலன் இன்பத்திற்கான தனது தேவைகளை அவனால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதன் பிறகு பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி அடைவது சுலபமாகிவிடும். அதுதான் வேத முறையாகும். ஒருவன் தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் ஆகிய நிலைகளுக்கு மேலே வரும்போது ஒரு பக்தனாக மாறுகிறான். இந்த பக்தனின் படித்தரத்திற்கு வந்த ஒருவன் மீண்டும் பௌதீக வாழ்விற்கு இழிவடையவே மாட்டான். யத்கத்வா ந நிவர்த்தந்தே என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல ஒருவன் இந்த 4 செய்முறைகளையும் கடந்து உண்மையாக முக்தியடையும் பொழுது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். அப்போது அந்த பக்தன் மீண்டும் பௌதீக வாழ்வில் வீழ்ச்சியடைய மாட்டான் என்பது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 52 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.